அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் குறிப்பு: வாக்கிய பஞ்சாங்கம் அனுஷ்டிப்பவர்களுக்கு போகி பொங்கல் 14/1/2026. தை மாதம் பிறக்கும் நேரம் 14/1/2026 மாலை 6:10 மணிக்கு. thaipongal 15/1/2026. பொங்கல் வைக்க வேண்டிய நல்ல நேரம் காலை 9:40 மணி முதல் 10:40 மணி வரை. மாட்டுப் பொங்கல், கணு பொங்கல் 16/1/2026. கணு பொங்கல் வைக்க வேண்டிய நேரம் சூரிய உதயத்திற்கு முன்பு காலை 5:40 மணி முதல் 6:40 மணிக்குள். காணும் பொங்கல் 17/1/2026. சூரியன் தனுர் ராசியிலிருந்து மகர ராசியில் நுழைவதையே தை மாதம் பிறக்கும் நேரம் என குறிப்பிடுகிறோம். உத்தராயணத்தில் தை மாதம் பிறந்து 20 நாழிகை வரை புண்ணியகாலம். அந்த நேரத்தில்தான் பித்ருகளுக்கு தர்ப்பணம், சூரிய பூஜை, தானங்கள் ஆகியவற்றை செய்ய வேண்டும். சந்தியாவந்தனம் முடித்து தர்ப்பணம் செய்து முடித்த பின்பு ஸ்ரீ சூரியநாராயணருக்கு சங்கராந்தி பூஜை நிவேதனம் செய்து பிரார்த்திக்கலாம்.